வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது Padmanabapuram அரண்மனை. இது எங்கே இருக்குது அப்படின்னா Nagercoil பக்கத்தில் இருக்குது. சமீபத்தில் நான் Nagercoil பயணத்தில் இருந்தப்போ இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு என்னென்ன இடம் இருக்குது அப்படின்னு டிரைவர் அண்ணாட்ட விசாரித்தேன். அப்போ அவர் சஜஸ்ட் பண்ண இடம்தான் இந்த Padmanabapuram அரண்மனை. அவர் சொன்னதில் ரொம்பவே ஈர்ப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வருஷம் 16ன்னு ஒரு படம் வந்தது இல்லை மேடம், அந்த படம் படமாக்கப்பட்ட ஒரு இடம்தான் இந்த அரண்மனை அப்படின்னு சொன்னார். என்னோட பதிம வயதில் அந்த படத்தை 2-3 தடவை பார்த்துருக்கேன். கார்த்திக்கும் குஷ்பு அவர்களும் லீட் ரோல் எடுத்து ஹீரோ ஹீரோயினாக பண்ணியிருப்பாங்க. பூர்ணம் விஸ்வநாதன் ஐயா வந்து அதில் தாத்தா கேரக்டர் பண்ணியிருப்பார். வடிவுக்கரசி அம்மா வில்லி மாதிரி வந்து அப்புறமா ஒரு குணவதியாக மாறுற மாதிரி ஒரு சூப்பர் கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. கேஜே யேசுதாஸ் அவர்களுடைய இனிமையான பாடல்கள் அப்படின்னு இன்னும் கூட அந்த பாடல்கள் காதில் ஒலிச்சுக்கிட்டே இருக்குது. அப்படி ஒரு சூப்பரான படம். அந்த படம் இந்த இடத்துல படமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்ட உடனேயே போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசை வந்துருச்சு. நல்ல மழைங்க, கொட்டோ கொட்டுன்னு மழை கொட்டுது. கொடையை எடுத்துக்கிட்டாச்சும் உள்ளே போயிடணும் அப்படின்னு ஒரு ஆசையில் அந்த அரண்மனைக்குள்ளே போகிறேன். நீங்களும் வாங்களேன், உங்கள் வீட்லேயும் இருக்கிற ஒரு பெரிய கொடை, தாத்தா கொடையாக எடுத்துக்கிட்டு வாங்க. மழையில் நம்ம ட்ரெஸ் எல்லாம் நனையாமல் பொறுமையாக நம்ம உள்ளே போகலாம். இங்கே பாருங்களேன், இந்த அரண்மனையை பார்க்கும்போது இதை நம்மளால் அரண்மனைன்னே சொல்ல முடியாதுங்க. பார்க்குறதுக்கு எளிமையான தோற்றத்தில் ஓடுகள்லாம் வேய்ந்த ஒரு பெரிய வீடு மாதிரி தான் தெரியும். நம்ம பொதுவாக ஜெய்ப்பூர் பக்கம், ஜோத்பூர் இந்த மாதிரி அரண்மனைகள் பார்த்துருப்போம். அல்லது மைசூர் பக்கம் இருக்கக்கூடிய அரண்மனைகள்லாம் படோடோபத்தோட உச்சமாக இருக்கும். ஆனால் கேரள அரண்மனைகள் பார்த்திங்கன்னா எளிமையாக, வீடே கொஞ்சம் பெருசாக இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் கேரள கோயில்கள் மாதிரி தான் இருக்கும் அரண்மனை எல்லாம். இந்த அரண்மனையை சுற்றி அங்கங்கே பச்சை பசேல்னு செடி கொடிகள்லாம் பார்க்கும்போது அந்த வளமையை தெரிஞ்சுக்க முடியும். இது எப்போ யார் கட்டினாங்க அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் எனக்கு வந்துச்சு. இந்த அரண்மனையை கிபி 1592 ஆரம்பித்து 1609 திருவிதாங்கூரை ஆண்ட ரவிவர்மா குலசேகர பெருமாள் அப்படிங்கிற மன்னர் வந்து கட்டியிருக்காரு. Padmanabapuram அப்படிங்கிற இந்த இடம் திருவிதாங்கூருடைய தலைநகரமாக ஒரு காலத்தில் இருந்திருக்கு. இந்த இடம் நம்ம Nagercoil தமிழக இடத்துல இருந்தால் கூட, தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் கூட, இது கேரளாவுடைய கட்டுப்பாட்டில், அந்த அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இந்த பகுதியை பாருங்களேன். வருஷம் 16 படத்தில் ஈசி சேரில் பூர்ணம் விஸ்வநாதன் ஐயா சாஞ்சிட்ருப்பார். பாடல் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு நடக்கக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம ஞாபகத்துக்கு வரும். இங்கே இருக்கக்கூடிய சேரெல்லாம் மரத்தில் செய்யப்பட்டிருக்கு. ஏன் இந்த முழு அரண்மனையே கருங்கற்களால் தூண்களும் சுற்றி எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா மர வேலைப்பாடுகள் தான். அந்த காலத்துலலாம் வீட்டோட மதிப்பை எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மர சாமான்களை வச்சு தான் சொல்லுவாங்க. வீட்டில் ஜன்னல், கதவு எல்லாமே மரத்தால் செய்யப்பட்டு, அதுவும் குவாலிட்டியான டீ கூட்டில் செய்யப்பட்டிருந்ததுன்னா அந்த வீட்டுக்கு மதிப்பு அதிகம். அந்த மாதிரி தான் இவ்வளவு பெரிய அரண்மனை மரத்தை மட்டுமே பயன்படுத்தி சூப்பராக கட்டியிருக்காங்க. அவ்வளோ அழகான அரண்மனையில் வந்த மினிஸ்டர்ஸ் எல்லாம் ஒரு பெரிய அமைச்சரவை நடத்துறதுக்கு ஏதுவாக அங்கே சிம்மாசனம் மாதிரி ஒன்று, அப்புறம் எல்லா மினிஸ்டர்ஸும் உட்காந்துருக்கிற ஒரு இடம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட ஹால் மாதிரி தான் ஒரு தோற்றத்தை கொடுக்கும். ஒன்றும் பெருசாக அரண்மனையில் நம்ம வந்து சினிமாவில் பார்த்த மாதிரியான காட்சியெல்லாம் இங்கே பார்க்க முடியாது. எளிமையாக இருக்கும், ஆனால் பார்க்க அழகாக இருக்கும். அப்படி அந்த உப்பரிகையை பார்க்குறதா இருக்கட்டும், இந்த மேல் பகுதி மர ஒட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ சில்னஸ் இருக்குது இந்த இடத்துலலாம் அப்படின்னு தோணும். அந்த காலத்தில் அந்த ஓடுகள் வேய்ந்திருக்காங்க. அது எவ்வளோ நேர்த்தியாக ஒன்று மேலே ஒன்று அப்படியே அருமையாக அடுக்கி வச்ச மாதிரி எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஆச்சரியப்பட தோணும். இப்படி ஒவ்வொரு இடமா நம்ம பாஸ் பை பண்ணி அப்படி போகும்போது மாடிப்படிகள் ஏறுறது என்ன, இறங்குறது என்ன, 2 ஃப்ளோருக்கு அப்படி ஏறி இறங்கி உள்ளே போகும்போது நுழைவாயிலெல்லாம் சின்னதாக தலை குனிஞ்சு பணிவோட வீட்டுக்குள்ளே போங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அவங்க டைரக்ஷன்லாம் போட்டு இந்த இடம் அந்த இடம்லாம் காட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பிரம்மாண்டமான ஒரு இடங்க. இது பார்த்தீங்கன்னா 2000 பேர் கிட்டத்தட்ட உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அவ்வளவு பெரிய ஒரு கூடாரம் மாதிரி இருக்குது. இந்த ஹாலில் தான் அந்த காலத்தில் வரக்கூடிய விருந்தினர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் இங்கே உட்காந்து சாப்பிடுவாங்களாம். அவ்வளவு பெரிய ஹாலுங்க. அங்கங்கே அந்த மரத்தில் உத்தரம் மாதிரி இருக்குதா, அதிலெல்லாம் ஊஞ்சல் கட்டி ஆடினா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்லாம் எனக்கு தோணுச்சு. அவ்வளவு பெரிய ஹாலில் ஒரு பக்கமாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜாடிகள்லாம் வச்சுருந்தாங்க. அந்த ஜாடிகள்லாம் பார்க்கும்போது நான் அங்கே இருக்கக்கூடிய இந்த அரண்மனைக்குன்னு சில வாலண்டியர்ஸ் மாதிரி அல்லது அந்த கவர்மெண்ட்டோட எம்ப்ளாயீஸ் மாதிரி போட்டு வர்றவங்களுக்கெல்லாம் தகவல் சொல்கிறதுக்காக ஆட்களை நியமிச்சிருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட தகவல் கேட்கும்போது அவங்க சொல்கிறது, இதெல்லாம் ஊறுகாய் ஜாடி, அந்த காலத்தில் சீனாலேருந்து கொண்டு வரப்பட்ட ஜாடிகள்லாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த உத்தரம் வந்து கையை தூக்குனாலே மேலே பட்டுச்சு. அப்படி ஒரு இடத்த வாக்கிங்க்குன்னு வெளியிலெல்லாம் சுத்த வேணாங்க.
ஆக்சுவலி இந்த அரண்மனைக்குள்ளே இந்த பகுதியை ஒரே ஒரு தடவை லெஃப்ட் டு ரைட்டு நடந்து போயிட்டு வந்தோம்னாலே நம்மளோட ஒரு நாளோட ஒர்க் அவுட்டு முடிஞ்சுது அப்படின்னு எடுத்துக்கலாம். அவ்வளவு பெரிய ஒரு வளாகமாக தான் இந்த பெரிய ஹால் இருந்தது. இந்த ஹாலில் தரையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தட்டோடுன்னு சொல்லுவோம் இல்லையா, மொட்டை மாடியிலெல்லாம் பதிய வச்சிருக்கக்கூடிய தட்டோடு மாதிரியான அந்த தரை தான் போட்டிருக்காங்க. அந்த தரையெல்லாம் உடையாம எவ்வளோ பாதுகாப்பாக இருக்குது. ஏன்னா அந்த காலத்திலேயே அந்த முட்டையோட கரு, கடுக்காய் அப்படி இப்படின்னு நம்மளுடைய செட்டிநாடு வீடுகள்லாம் எப்படி பயன்படுத்தி கட்டியிருப்பாங்களோ அந்த மாதிரி பொருட்களை எல்லாம் பயன்படுத்தி கட்டியிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா ஜாடிகள்லாம் இருக்குது அப்படின்னு, அந்த ஜாடிகள் தான் நீங்கள் பார்க்குறீங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு இந்த வீடியோவில் சின்னதாக தெரிஞ்சாலும் நம்முடைய இடுப்பு உயரத்துக்கு, ஆள் உயரத்துக்கு ஒரு ஆளையே உள்ளார உட்கார வைக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த ஆதிச்சநல்லூரில் பெரிய பெரிய ஜாடிகள் தாழிகள்லாம் கிடச்சிது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் பெருசு பெருசாக இருக்குது. இங்கே வெளிச்சம் வந்து இயற்கையாகவே உள்ளே வர்ற மாதிரி எங்கே பார்த்தாலும் எங்கே ஒரு ஜன்னல் மாதிரியான அமைப்பு இருந்தாலும் அதிலேருந்து எட்டி பார்த்தா பசுமையான தோட்டங்களையும் பூக்கள் அப்படி பூத்து குலுங்கக்கூடிய காட்சியும் நந்தவனம் மாதிரி இருக்கிறதையும் மரங்கள் எவ்வளோ செழுமையாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து அந்த பூக்கள் மழையில் நனைஞ்சிட்ருக்கிற அழகையெல்லாம் நம்ம ரசிப்போம். இப்படி நம்மளே இவ்வளோ ரசிக்கிறோம் அப்படின்னா மன்னர் குலத்தை சார்ந்தவர்களுக்கு அவங்களுக்கு பொழுதுபோக்கே இந்த மாதிரி வெளியில் வேடிக்கை பார்க்குறதும் அப்படி இப்படிமா இருந்திருக்கும்னு தோணுச்சு. இந்த மழை சாரல்ல ஆட்டம் போட்டு விளையாடி அது ஒரு குதூகலமான அனுபவமாக இருந்தது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சின்ன தூரெல்லாம் இல்லைங்க, ஜோன்னு பெய்யும் மழை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட பெருமழையை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த மழையில் ஒரு சூடாக ஒரு டீ குடிக்கலாம், காஃபி குடிக்கலாம், கூடவே பஜ்ஜியும் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நமக்கு தோணுது இல்லையா? வாங்க சாப்பிட்டு வந்துருவோமா? டீ காஃபி பஜ்ஜின்னு பேசும்போது முக்கியமாக நான் இங்கே சொல்லியே ஆகணும், என்ட்ரி டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகிற இடத்துல ஒரு லேடி ஸ்பெசிஃபிக்காக சொன்னாங்க, கண்டிப்பாக கேன்டீன் விசிட் பண்ண மறந்துடாதீங்க, ரொம்ப நல்லா இருக்கும் ஸ்நாக்ஸ் எல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது அரண்மனைக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு கோயிலுங்க. கோயில்னா கோயில் அவ்வளோ அழகாக இருந்தது. எதையும் நம்ம கையை வச்சு தொட்டு அதை வந்து வீணடிச்சிடக்கூடாது. இன்றைக்கும் பாருங்களேன், நம்மோட கோயிலெல்லாம் போனோன்னா அந்த கருங்கல் சுவர் மேலெல்லாம் நம்ம கையில் வச்சிருக்கிற விபூதியை கொட்டுறது, குங்குமத்தை கொட்டுறதுன்னு எல்லா அநியாயத்தையும் நம்ம பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இங்கேயும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க எல்லா இடத்துலையும் தொடக்கூடாது தொடக்கூடாதுன்னு எழுதி போட்டு வச்சுருக்காங்க.
வீட்டுக்குள்ளே போதுமான அளவுக்கு சூரிய வெளிச்சம் எப்பவும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காலத்து வீடுகள்லாம் முற்றம்னு ஒன்று வச்சு கட்டியிருப்பாங்க. அப்படிப்பட்ட பகுதியில் தான் இங்கே பாருங்கள் எப்படி ஜோன்னு அருவி மாதிரி இந்த மழை தண்ணி கொட்டக்கூடிய அழகை ரசிச்சுட்டே நம்ம அப்படி என்ஜாய் பண்ணலாம். அந்த தண்ணியெல்லாம் கீழே விழுந்து கீழே அந்த இடமே குளமாக மாறி இருந்தது. வழுக்கிட போகுதுன்னு பயந்து பயந்து தான் நடக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்தது. இந்த மாதிரி மழைச்சாரலில் அந்த காலத்தில் இதெல்லாம் எப்படி ரசிச்சிருந்திருப்பாங்க, எப்படி வந்து இந்த நீர் மேலாண்மை அப்படிங்கிற விஷயத்தில் இவ்வளவு தண்ணியையும் எப்படி அவங்க வந்து சேகரித்தாங்க, எப்படி அவங்க இந்த தண்ணியெல்லாம் வெளியேற்றுறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணியிருந்தாங்கன்னு பல கேள்விகள் நம்ம மனசுக்குள்ளே வந்துட்டே இருக்கும். ஒரு டனல் வழியாக வெளியில் வந்தால் இந்த பகுதியும் நம்ம வருஷம் 16 படத்தில் பார்த்துருப்போம். இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஜன்னல் மாதிரியான அமைப்புகள் சட்டம் சட்டமாக இருக்குது பாருங்க. இந்த கேப் வழியாக மகளிர், அதாவது அரச குலத்தை சேர்ந்த பெண்கள் எல்லாரும் கீழே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், நடன நிகழ்ச்சிகள்லாம் நடந்ததுன்னா இங்கேருந்து அவங்களால பார்க்க முடியுமா. இந்த கதவை பாருங்க, அந்த கதவுக்கு இருக்கிற தாழ்பால்லாம் பார்த்தாலே நமக்கு பிரமிப்பாக இருக்கும். எப்படிலாம் இவங்க மர வேலைப்பாடுகளை பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அழகாக அலங்காரமாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு பெரிய ஸ்பேஸ் கொடுத்து அந்த ஜன்னல் வழியாக பார்த்தோன்னா கீழே மொத்த இடமுமே தெரிஞ்சுக்க முடியும். அங்கங்கே பெரிய ஜன்னல் அங்கங்கே கொடுத்துருந்தது ரொம்ப அழகாக இருந்தது. ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்கும் மாடிப்படிகள்லாம். ஒருத்தர் ஏறுனா ஒருத்தர் இறங்க முடியாது. அப்படிப்பட்ட மாடிப்படியில் அந்த மரப்பலகையில் டம் டம்னு ஒரு சத்தத்தோட மாடி ஏறி போகும்போது அந்த சுவரெல்லாம் தொட்டு பார்த்தோம்னா சில்லுன்னு இருந்தது. அதெல்லாம் அந்த முட்டைக்கரு அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த செட்டிநாடு வீடுகளில் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரியான பொருட்கள்லாம் கடுக்காய வச்சு இப்படிலாம் தான் அந்த வீடுகளை கட்டியிருப்பாங்க. அந்த சுவர்லெல்லாம் மொழு மொழுன்னு வழவழன்னு இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே மாதிரி தான் இந்த அரண்மனையும் இருந்தது. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஜன்னல்கள்லேருந்து எந்த இடத்த வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பும், தூண்கள்லாம் ரொம்ப அழகாக டெக்கரேட்டிவாக கார்விங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக செஞ்சு அப்படிப்பட்ட அமைப்பையும் பார்க்க முடியுது. மாடியிலேருந்து எட்டி பார்க்கக்கூடிய அனுபவம் இருக்குது பாருங்க, ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ஜன்னல் வழியாக கீழே எப்படி அந்த தண்ணி கொட்டிக்கிட்டு இருந்தது, கீழேந்து ஒரு வியூ பார்த்தோமா, மேலேருந்து ஒரு வியூ பார்க்குறோமா, ரெண்டுமே ஒன்னோட ஒன்று போட்டி போடுற மாதிரி அழகாக இருந்தது. இப்படி குனிஞ்சி நிமிந்து ஒரு ஒரு இடமா கடந்து வரும்போது எதையும் விடாமல் பார்க்கணும் ரசிக்கணுன்ற ஆர்வம் தான் எனக்குள்ளே இருந்தது. ஆனால் என்ன, இந்த அரண்மனையை சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு நாள் பத்தாது அப்படிங்கிறது தான் நான் நினைப்பேன். பல தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டு பார்க்கணுன்னு நினச்சா நமக்கு நேரம் பத்தாது.
நம்ம ஏதோ வந்தோம் பார்த்தோம் போனோம் அப்படின்ற மாதிரி உணர்வில் கடகடன்னு ஓடணுன்னா நம்ம சீக்கிரமாக பார்த்துட்டு வெளியில் வர முடியும். பெரிய பெரிய டேபிளாக இருக்கட்டும், இந்த மர கதவுகள்லாம் எப்படி வந்து கண்ணாடி போட்டு அந்த கண்ணாடியெல்லாம் எங்கேருந்து வர வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த காலத்திலேயே திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்த ராஜாக்கள் எல்லாரும் வெளிநாட்டு மக்களோட தொடர்பில் இருந்திருக்காங்க. இந்த கதவுல இருக்கக்கூடிய தாழ்பால்லாம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக எப்படி இவங்க இந்த மாதிரியெல்லாம் கார்பென்ட்ரி ஒர்க்கை சொல்லி பண்ணியிருப்பாங்க, இவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு இதெல்லாம் கற்றுக்கிட்டு வந்து அதோட அனுபவத்தை கார்பெண்டர்கிட்ட சொல்லி கேட்டு வாங்கியிருப்பாங்களான்னு பலவிதமான கேள்விகள் நமக்கு வரும். இப்படி ஒரு இடத்த பாருங்களேன். இந்த கட்டில பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அரச பரம்பரையை சேர்ந்தவர்கள்லாம் படுத்து உறங்கக்கூடிய கட்டில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடமா தான் இருந்தது. குறிப்பிட்டு சொல்லணும்னா பெண்கள், அதாவது அந்த புறம்னு ஒன்று நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்முடைய அரண்மனையிலலாம் அந்த புறம் பெண்கள் மட்டும் இருக்கக்கூடிய அந்த புறம்லாம் சொல்லுவோம். அந்த மாதிரி ராஜாவோட அம்மா இருந்த அவங்க படுத்து உறங்கின கட்டில் இப்படிலாம் சொல்கிறாங்க. என்னென்னமோ இருந்ததுங்க. அப்படியே நம்ம வந்து கீழே மேலேன்னு சொல்லி அவங்க போட்டிருக்கிற அந்த ஆரோவை ஃபாலோ பண்ணி போகிற மாதிரி எங்கேயும் நம்ம மிஸ் ஆக மாட்டோம். அப்படி லெஃப்ட்டு ரைட்டுன்னு எப்படி அந்த ஆரோ காட்டுதோ அதன்படி நம்ம போகணும். எல்லா இடத்துலையும் அந்த மழை தண்ணியும் சாரலும் வழுக்கக்கூடிய ஒரு நிலையும் இருந்தது. ரொம்ப கவனமாக தான் நானும் போயிட்டு இருந்தேன். எனக்கும் இப்படி ரொம்ப வழுக்கிற மாதிரி இருக்குதே, பார்க்க வேண்டாம் போயிடலாமா அப்படின்னு ஒரு நினப்பு வரவே இல்லைங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வெளியாகணும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப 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 அழகான ஊஞ்சலாக இருக்கட்டும், ஒரு கட்டிலே விதவிதமான டைப்பில் இருக்கக்கூடிய கட்டில்லாம் அங்கங்கே வச்சுருந்தாங்க. ராஜா பயன்படுத்தின ஆடை ஆபரணங்கள் அதெல்லாம் வந்து இங்கே இல்லை. அதெல்லாம் ஒரு எக்ஸிபிஷன் ஹால் மாதிரி தான் வச்சு அங்கே தான் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஆனால் அரண்மனையை பொறுத்த வரைக்கும் பிளெயினாக பிளாங்காக இருந்தாலும் அரச குடும்பத்தினர் பயன்படுத்தின கட்டில், சிம்மாசனம் இப்படிங்கிற விஷயங்கள் மட்டும்தான் இருந்தது. ஒரு சிம்மாசனம் சீனாலிருந்து வரவழைக்கப்பட்டதோ அல்லது அவங்க அன்பளிப்பாக கொடுத்ததாவோ இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. நிறைய ஓவியங்கள் இருந்ததுங்க. முக்காவாசி பார்த்தீங்கன்னா தெய்வ ஓவியங்களாக தான் அந்த இடத்துல நம்ம பார்க்க முடிஞ்சுது. நிறைய ஓவியங்களை ஃப்ரேம் பண்ணி மாட்டி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஓவியத்துக்கும் பின்னாடி ஒரு கதை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அந்த ராஜாக்களுக்கு கிடைச்ச அன்பு பரிசாக இருக்கலாம், அல்லது ராஜாக்கள் ஓவியர்களுக்கு ஏதாவது ஒரு ஒர்க்கு கொடுக்கணுன்ட்டு கொடுத்துருக்கலாம், அல்லது ஓவியத்தின் மேலே இவங்களுக்கு பெரிய நாட்டம் இருக்கலாம். நம்ம ராஜா ரவிவர்மான்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஓவிய திறமை கொண்ட ராஜாக்களாவே அவங்கெல்லாம் இருந்திருக்கலாம் இப்படின்னு பலவிதமான எண்ணங்கள் நமக்கு வந்துக்கிட்டே இருந்தது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஏக்கரை கணக்கில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய அரண்மனையை வெளியில் பார்க்கறதுக்கு எளிமையான தோற்றத்தில் இருக்கிற மாதிரி எப்படி இவங்க அமைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஆச்சரியமும் இருந்தது. எல்லா இடத்துலையும் அமர்றதுக்காக இருக்கக்கூடிய இடங்கள் மாதிரிலாம் இருக்குது. அதாவது அரச குலத்து பெண்கள்லாம் இந்த இடத்துல உட்காந்துட்டு வெளியில் வேடிக்கை பார்க்கறதுக்கு அப்படிப்பட்ட இடங்கள் இருக்குது. ஆனால் நம்ம போய் உட்காந்துடக்கூடாது, எல்லாரும் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு கையில் காஃபியும் டீயும் வச்சுக்கிட்டு பஜ்ஜி போண்டான்னு அங்கே செட்டில் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக don't touch don't டச்சுன்னு போட்டு அங்கங்கே அந்த பொருட்களை தொடக்கூடாதுன்னு சொல்லி பராமரிக்கிறாங்க. இப்படி அழகழகான மண்டபங்கள்லாம் பார்க்க முடியுது. நவராத்திரி மண்டபம் அப்படிங்கிறது ரொம்பவே அழகாக இருந்தது. அது கல்லால் செய்யப்பட்டிருக்கு. அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ரவிவர்மா குலசேகர பெருமாள் அப்படிங்கிறவர் தான் இந்த அரண்மனையை முதல்ல கட்டினது. அதுக்கப்புறம் விஸ்தீர்ணம் செஞ்சது நிறைய ராஜாக்கள். மார்த்தாண்டவர்மா அப்படிங்கிற ராஜா கருங்கல்லால மண்டபம் எழுப்பி அந்த மண்டபத்தில் நவராத்திரி விழாக்களை எல்லாம் நடத்தியிருக்காரு. நிறைய பேர் டான்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், மியூசிக் ரிலேட்டடாக வந்து கச்சேரிகள் நடத்துகிறதா இருக்கட்டும், இந்த குடும்பத்தினருடைய முக்கிய நிகழ்வுகளை எல்லாம் அங்கே புகைப்படங்களாக ரெண்டு பக்கமும் மாட்டி வச்சிருந்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. நவராத்திரிக்கும் எனக்குமான தொடர்பு ரொம்பவே பல ஜென்மங்களாக தொடருது போல இருக்கு. அந்த ஒரு ராசியில தான் நான் இந்த அரண்மனையை போய் பார்த்தேன் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா நவராத்திரி விழா மிக கோலாகலமாக இந்த அரண்மனையில் கொண்டாடப்பட்டு வந்திருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த நவராத்திரி காலகட்டத்தில் எவ்வளவோ இசைக்கலைஞர்கள்லாம் வந்து அந்த இடத்துல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க, நடனம் ஆடியிருக்காங்க. அதை பொதுமக்கள் வந்து பார்க்குறதா இருக்கட்டும், அரச குலத்தை சேர்ந்தவங்கள்லாம் பார்த்து ரசிக்கிறதா இருக்கட்டும், முக்கிய பிரமுகர்கள்லாம் பார்த்து ரசிக்கிறது அப்படின்னு எல்லாமே அந்த நினைவுகளை எல்லாம் அப்படியே நானாக கற்பனை பண்ணி இப்படி தான் நடந்திருக்குமோ அப்படி தான் நடந்திருக்குமோன்னு சொல்லி நானாக ஒரு கற்பனையில் அந்த புகைப்படங்களை எல்லாம் ரசிச்சுக்கிட்டே போனேன். அங்கே அரச குலத்தை சேர்ந்தவர்களுடைய சிம்மாசனம் எப்படி இருந்தது, அவங்களுடைய உடை எப்படி இருந்தது அப்படின்லாம் பார்க்கும்போது நம்ம நாட்டிலெல்லாம் நம்ம தமிழகத்தில் ராஜாக்கள்னு வரும்போதாக இருக்கட்டும், வட இந்தியாவில் ராஜாக்கள்னா அவங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்கும். ஆனால் இங்கே கேரளாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் அதே வேஷ்டி தான், என்ன கொஞ்சம் காஸ்ட்லியான வேஷ்டியாக கட்டியிருப்பாங்க. இப்படி தான் அந்த புகைப்படங்களில் ராஜாக்களுடைய தோற்றங்கள் இருந்தது. அதெல்லாமும் நான் கவனிக்க தவறல. இப்படி அந்த இடத்த பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாங்க. அவ்வளவு சுவாரஸ்யமான நிறைய விஷயங்களை நான் பார்த்தேன். ஒரு விக்கிபீடியாவை பார்த்தோ அல்லது Padmanabapuram அரண்மனையை பற்றி நிறைய புக்ஸை ரெஃபர் பண்ணி படித்து பல தகவல்கள் உங்ககிட்ட நான் சொல்ல முடியும், அதை ஒரு வாய்ஸ் ஓவராக கொடுக்க முடியும். ஆனால் என்னுடைய அனுபவம், என்னுடைய மனசுக்குள்ளே எழக்கூடிய எண்ணங்கள் அதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதலில் தான் நான் இந்த மாதிரி தொடர்ச்சியாக நான் உங்கள் கூட பேசிக்கிட்டே உங்களையும் கையை பிடிச்சி அழைச்சிக்கிட்டே இந்த அரண்மனையை சுற்றி காட்டிகிட்டு இருக்கேன். இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ ரம்யமாக இருக்குது. இந்த இடத்துல இருந்து வெளி உலகத்தை பார்க்குறதுக்கு அந்த ஒரு மாதிரி பால்கனி ஏரியா மாதிரி இருக்குது. அந்த மழையை ரசிக்கிறதுக்கும் இப்போல்லாம் என்னென்னமோ மாதிரி வீடுகள் கட்டுறாங்க. ஆனால் இந்த அரண்மனையில் 10ல் 1 பாகம் இப்படி கட்ட முடியுமா? அந்த காலத்திலேயே டாய்லெட் வசதிகளோட கருங்கல் டாய்லெட்லாம் வச்சு எப்படி கட்டியிருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டு விருந்தினர்கள் அல்லது தூதுவர்கள்லாம் வரும்போது அவங்க தங்குறதுக்கான வசதியோட எப்படிலாம் இடங்கள் இருந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அந்த ரூம்ஸ் எல்லாம் பார்க்கும்போதும் ஆச்சரியமாக இருந்தது. இதெல்லாம் விருந்தினர்களுக்கான ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி அப்படின்லாம் சொல்லி அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. என்ன ஒரே ஒரு குறை அப்படின்னா, இவ்வளோ தூரம் நம்ம அந்த அரண்மனையை சுற்றி பார்க்குறோம் இல்லையா, அங்கங்கே ஒரு 4 பேர் 5 பேர் தான் கவர்மெண்ட் இடத்துல கவர்மெண்ட் மூலமாக ஆட்கள் நியமிக்கப்பட்டு இந்த அரண்மனையை பற்றி எடுத்து சொல்கிறதுக்காக இருக்காங்க. நம்ம பணம் கொடுத்து நம்ம என்ட்ரி டிக்கெட்லாம் வாங்கி உள்ளே போகிறோம். ஆனால் அந்த அரண்மனையை பற்றி விலாவாரியாக எடுத்து சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. நம்ம விக்கிபீடியாவை படித்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற நிலமையில தான் அந்த அரண்மனை இருக்குது. அரண்மனைக்குள்ளேயே குளமும் இருக்குது. அதே மாதிரி தண்ணி வசதி அதை வந்து சேமித்து வைக்கிறதுக்கான பகுதிகள் இருக்கிறதா இருக்கட்டும், நந்தவனம் மாதிரி இருக்கிறதா இருக்கட்டும், அரண்மனையிலேயே சுரங்கப்பாதை இருக்கிறது, மன்னர்களுடைய பாதுகாப்புக்காக சுரங்கப்பாதை அமைப்பு, அப்படி இப்படின்னு ரொம்ப நிறைய நிறைய விஷயங்கள் இந்த அரண்மனை குறித்து நம்ம சொல்லிட்டே போகலாம். கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் சுற்றளவில் பெரிய மதில் சுவர் கட்டியிருக்காங்க. அது எல்லாமே கிரானைட்டால கட்டி இந்த அரண்மனையை மிக பாதுகாப்பாக வைக்கிற மாதிரி அமைச்சு வச்சிருக்காங்க. கேன்டீன் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பஜ்ஜி போண்டாலாம் சூப்பராக இருக்கும்னு. பார்த்தீங்கன்னா அரண்மனைக்குள்ள என்னோட ட்ராவல் பண்ணி பார்த்து ரசித்தவங்க கொஞ்சம் பேர் தான். ஆனால் கேன்டீனில் தாங்க கொள்ள கூட்டமாக இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. அப்படி மொத்த கூட்டமும் இந்த சடசடன்னு பெய்யக்கூடிய மழைக்கு பஜ்ஜி சாப்பிட்டா தேவலாம், ஒரு சூடாக டீ குடித்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு கேன்டீன் பக்கம்தான் நிறைய பேர் இருந்ததை பார்த்தேன். இங்கே சமையல் கட்டு அப்படின்ற பகுதியும் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஏன்னா அரச குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் சமையல் சாப்பாடு வேலைகள்லாம் பெரிய லெவலில் நடக்கணும், நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க அத்தனை பேருக்கும் அந்த சமையல் கூடம் எவ்வளோ பெருசு இருக்கணும் அப்படின்லாம் யோசித்தேன். அதே மாதிரி அரசர்கள், அரசிகள் இவங்கெல்லாம், இளவரசர் இளவரசி இவங்கெல்லாம் குளிக்கிறதுக்கான குளத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது நல்லா நிறைய படிக்கட்டுகள் இறங்குற மாதிரி அவ்வளோ பெரிய அரண்மனைக்குள்ளேயே பெரிய குளமாக இருக்குது. அந்த குளம் வந்து நிரம்பிக்கிட்டே வந்து உள்ளே தண்ணி வந்துருச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்லாம் நான் யோசித்து பார்த்து கொஞ்சம் பீதியை கொடுக்கக்கூடிய வகையில் தான் அந்த குளம் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 5-6 படி மூழ்கியே இருந்ததுன்னா பார்த்துக்கோங்க. திரும்ப திரும்ப நான் சொல்கிறது இதுதான், படிக்கட்டுகள் ஏறுறதும் இறங்குறதுமா நம்ம வந்து இந்த மேஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு விளையாட்டு சொல்லுவாங்க இல்லையா, எங்கே தொடங்குறோம் எங்கே முடிக்கிறோன்னு தெரியாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும்னு சொல்லி. ஆனால் அவங்க ஆரோஸ் எல்லாம் போட்டு காட்டியிருந்தா கூட எப்படி போகிறோம், எப்படி வெளியில் வர்றோம், அது ஒரு ப்ராப்பரான அரேஞ்ச்மெண்ட்டாக தான் இருக்குது. ஆனால் நம்ம மனசுக்குள்ளே எங்கேயாவது தொலைஞ்சு போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். கிச்சன் ரூம்னு இங்கே போட்டிருக்கு பாருங்க. இதில் கொடக்கல், அம்மிக்கல் அப்படிங்கிற மாதிரி மசாலா பொருட்கள் தயார் பண்ணுறதுக்கான இடம், சமையலுக்கான இடம் அப்படின்னு சொல்லி பெரிய விஸ்தாரமான சமையல் கட்டையும் நம்ம அங்கே பார்க்க முடியுது. 400-500 வருஷமாக இதெல்லாம் வீணாகாமல் அப்படியே இருக்குது அப்படின்னா அந்த காலத்தோட பொருட்களோட குவாலிட்டியை பற்றி நம்ம கண்டிப்பாக யோசித்து பார்க்கணும். பெரிய பெரிய தொட்டிகள், கிணறுகள் அப்படின்னு இந்த அரண்மனை முழுக்க முழுக்க எவ்வளவோ விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஒன்னொன்னையும் பற்றி விளக்கணும் அப்படின்னா அவ்வளோ டைம் எடுத்து நம்மளால் சொல்ல முடியல அப்படிங்கிறது தான் ஒரே வருத்தமாக இருக்குது. இவ்வளோ மூழ்கி கிடக்கிற தண்ணியில், அதாவது கணுக்கால் வரைக்கும் ஃபுல்லாக தண்ணி நிரம்பி இருக்கிறதுல தான் நம்ம நீச்சல் அடித்து போகிற மாதிரி தான் நடந்து தொப்பலாக நனைஞ்சு தான் இந்த அரண்மனையை சுற்றி பார்த்தேன். என்னதான் பேருக்கு ஒரு கொடையை கையில் வச்சுக்கிட்டு சுற்றினாலுமே உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி இருந்தது. தண்ணியிலேயே அப்படியே நடந்து போனதும் ஒரு நல்ல அனுபவமாக தான் இருந்தது. கேரள பகுதியில் சுற்றி பார்க்குறதுக்கு பசுமை பசுமை பசுமைன்னு எங்கே பார்த்தாலும் பசுமை, எங்கே பார்த்தாலும் மலர்கள், எங்கே பார்த்தாலும் இயற்கையோட ரம்யம், இப்படின்னே நம்ம கண்களுக்கு குளிர்ச்சி அப்படின்னா அது கேரளாவாக தான் இருக்கும். காட்ஸ் ஓன் கண்ட்ரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது மாதிரி தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனை செல்வ செழிப்பாக வாழ்ந்த அரச குலத்தை சேர்ந்தவர்களோட ஒரு இருப்பிடம் அப்படின்னு இல்லாமல் அங்கேயே ஒரு கோயில், அங்கேயே வந்து அவ்வளோ பெரிய மண்டபங்கள், அந்த உள்ளுக்குள்ளேயே போய் கோயிலில் சாமியை தரிசனம் பண்ணிக்கலாம். அரண்மனையை விட்டு வெளியில் அரச குலத்தை சேர்ந்த பெண்களோ ஆண்களோ வெளியில் போய் சாமியை தேடி போய் தரிசனம் பண்ணணும்னு இல்லை. அவங்க இருக்கிற இடத்தையே கோயிலாக நினச்சதும் கோயிலுக்குள்ளேயே அவங்க வாழ்ந்ததும் எப்படி இதை சொல்கிறதுனே தெரியல. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பெரிய கோயில். கோ அப்படின்னு ஒரு தூய தமிழ் சொல் இருக்கு. ஒரு படம் கூட வந்தது இல்லையா? கோ அப்படின்னா அரசன், தலைவன் அப்படின்லாம் பொருள் உண்டு. கோயில் அப்படின்னா தலைவனுடைய இல்லம், அரசனுடைய இல்லம், தெய்வத்தினுடைய இல்லம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அரசன் இருக்கிறதும் ஆண்டவன் இருக்கிறதும் ஒரே இடமா இருக்கிறது இந்த அரண்மனைக்குள்ள நான் பார்த்தேங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பல அரண்மனைகள் ஒவ்வொரு விதமான அழகோட இருந்தாலும் Padmanabapuram அரண்மனை ரொம்பவே எளிமையான அழகோட, எளிமையான தோற்றத்தோட, நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் இந்த மாதிரி வீட்டில் தான் வாழ்ந்திருப்பாங்களோன்னு சொல்லி மனசுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய வகையில் இந்த அரண்மனை இருந்தது. இங்கே இருக்கக்கூடிய ரம்யமான சூழல் நான் ரசித்த மாதிரி என்னுடைய பார்வையில் நான் எப்படி ரசித்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும், அதே பார்வையில் நீங்களும் ரசிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். முடிஞ்சதுன்னா நீங்கள்லாம் Nagercoil பக்கம் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இந்த அரண்மனையை போய் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவீங்க. கூடவே உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி அரண்மனையில் அரசர்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்கன்றதை எடுத்து சொல்லும்போது அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. நிறைய தகவல்கள் அவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கடமையில் நம்ம இருக்கோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு அரண்மனையை விசிட் பண்ணி பார்ப்பீங்க அப்படின்னு நான் பரிபூரணமாக நம்புகிறேன். இன்னொரு சூப்பரான காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.